தமிழ்நாட்டிலே இந்த ஒரு திருக்கோவில்ல தாங்க பிரம்மா சிவன் விஷ்ணு இந்த மூணு தெய்வங்களும் ஒரே கல்லுல சிலையா வடிச்சிருக்காங்க. சிவனுக்கு பெரும்பாலுமே லிங்க வடிவத்துல தான் வழிபடுவோம். ஆனால் இந்த ஒரு திருக்கோயில மட்டும்தாங்க பிரம்மா சிவன் விஷ்ணு மூணு பேருமே ஒரே கல்லுல சிலையவே வடிச்சு வச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான திருக்கோவில். இந்த திருக்கோவில் எங்க இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டம் வெள்ளகோவில் டு முத்தூர் ரோட்ல குமராண்டி சாவடியில தாங்க இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க கல்லினாலேயே உருவான இந்த திருக்கோவில் கிட்டத்தட்ட இருநூறு மூணு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறதாக தகவல் சொல்றாங்க. வருகின்ற ஜூலை பன்னிரெண்டாம் தேதி இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. அதுக்காக கோயில் திருப்பணி வேலைகளை இப்ப செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, இந்த கோயிலுக்கு கருவறைக்குள்ள போகும்பொழுது கோயில் மண்டபம் முழுவதும் பழங்கால சிற்பங்கள் எல்லாமே சிறு சிறுசாக வடிச்சு வச்சிருக்காங்க. சோ அதை பார்க்கும்போது இந்த கோயில் எவ்வளவு பழமையானதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சோ இந்த கோயில வருடந்தோறும் தினந்தோறும் பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. அது போக கிருத்திகை அமாவாசை பௌர்ணமிக்கும் சிறப்பு பூஜைகள் எல்லாம் மாலை நேரத்தில் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்து திருமூர்த்தி ஆண்டவரை சிலை வடிவில் பார்த்து வழிபட்டுட்டு போங்க. பிரம்மா சிவன் விஷ்ணு இந்த மூணு பேர்த்துக்கும் தனி கோயில் தமிழ்நாட்டில் வேற எங்கெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி சிறப்பான இடங்கள் பற்றிய தகவலுக்கு வெள்ளகோயில் நெட்ஸ்கிட் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.